நம்ம thalapathy vijay அவர்கள் எப்போ தனது தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தாரோ அவரை சுற்றி ஏகப்பட்ட சர்ச்சைகள், பரபரப்புகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையும் குறிவைத்து நிறைய பேர் தாக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக அவருடைய மனைவி sangeetha அவர்கள் பார்த்தீங்கன்னா vijay கூடவே இல்லை, sangeethaவை பிரிந்து விட்டார் vijay. sangeetha இப்போ லண்டனில் வசித்து வருகிறார், லண்டன்லேயே செட்டில் ஆயிட்டாரு. விஜய்க்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம், இன்ன வர பல விஷயங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் விஜயோட அரசியல் பிரவேசம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்லை அந்த அவருடைய நடித்த நடிகைகள் trisha மற்றும் கீர்த்தி சுரேஷ் இவங்க கூட நெருக்கமாக இருக்கிறார் vijay, அதனால தான் பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு இஷ்டத்துக்கு ஏகப்பட்ட வதந்திகள், வசவுகள் எல்லாமே vijay மேலே வந்து திணிச்சே இருந்தாங்க. இதை பார்த்து vijay எந்த ரியாக்ஷனையும் பண்ணாமே இருந்தார். அண்மையில் இருந்த ஜேபிஆரோட கல்யாணத்தின் போது கூட பார்த்தீங்கன்னா vijay தனியாக வந்து கலந்து கொண்டார், அவருடைய மனைவி sangeetha தனியாக வந்து கலந்து கொண்டார். இப்படியெல்லாம் வந்து சர்ச்சைகள் அதிகமாயிட்டு இருக்கும்போது விஜயின் உயிர் நண்பன் நடிகர் சஞ்சீவ் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த கோபத்தோடு இதற்கு ஒரு தெளிவான பதிலை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க சும்மா வரவன் போறவன்லாம் இஷ்டத்துக்கு vijay மேலே அவதூறு பரப்புவான், பத்திரிகைகள் வந்து அவங்க சுயலாபத்துக்காக என்ன ஏது உண்மை அப்படின்னு தெரியாமையே போடுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே அரசியல். இங்கே விஜயோட ஹேட்டர்ஸும் சரி அரசியல்வாதிகளும் சரி vijay மேலே இப்படி சேர வாத்தி சேர வாரி தூவுறாங்க அப்படிலாம் சொன்னவர். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? விஜயும் sangeethaவும் பிரியவே இல்லை. விஜயும் sangeethaவும் ஒரே வீட்டில் தான் வசிச்சுட்டு வராங்க. சமீபத்தில் கூட நான் vijay வீட்டுக்கு போனேன். எனக்கும் சரி விஜய்க்கும் சரி சாப்பாடு பரிமாறினதே vijay மனைவி sangeetha தான். அவங்க சந்தோஷமாக ஒன்றா தான் இருக்காங்க. அப்புறம் இந்த லண்டன் விஷயம், sangeetha ஏன் லண்டன்லேயே இருக்காங்க அப்படின்னா விஜயோட மகள் வந்து லண்டனில் தான் படிக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தான் sangeetha அவர்கள் ஒரு சில வருடங்களாக வந்து லண்டன் போயிட்டு போயிட்டு வராங்க. இதை வச்சு sangeetha அவர்கள் லண்டன்லேயே செட்டில் ஆகிட்டாங்க, விஜயை பிரிஞ்சிட்டாங்க நிரந்தரமா அப்படின்லாம் பயங்கரமாக காதுல பூ சுத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்குதுன்னு சஞ்சீவ் வந்து பொங்கி எழுந்திருக்கிறார். ஸோ சஞ்சீவோட இந்த பதிலை கேட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. விஜயும் sangeethaவும் பிரியவில்லை. sangeetha லண்டனில் அடிக்கடி போயிட்டு இருக்குது தன்னுடைய மகளோட படிப்புக்காக தான். உதாரணத்துக்கு suriya ஜோதி எப்படி தங்களுடைய குழந்தைகளோட படிப்பு மும்பையில் இருக்கிறனால மும்பையில் போய் செட்டிலாங்களே, அது மாதிரி டெம்பரரியாக போயிட்டு போயிட்டு தங்கிட்டு வராங்க. மற்றபடி விஜயை அவர் பிரியவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு ஒரு தெளிவான பதில் சொல்லிட்டாரு நம்ம சஞ்சீவ். இதை பார்த்த vijay ரசிகர்கள்லாம் உண்மையாலுமே சந்தோஷத்தில் மிதக்கிறார்கள். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.